ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா ஹையருடைய மேனுஃபேக்சரிங் யூனிட், அதாவது கிரேட் நொய்டாவில் இருக்கிறோம். அதாவது நீங்கள் வாங்கக்கூடிய பொருட்களை வந்து எப்படி தயாரிக்கிறாங்க அந்த மாதிரி விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம் இந்த வாரம் ஃபுல்லாக. இந்த வீடியோவில் ஒரு ரெஃப்ரிஜிரேட்டரை எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, அதை ஃபேக்ட்ரிக்குள்ளாடி போயிட்டு, அதாவது பிளான்ட்டுக்குள்ளாடி போயிட்டு நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்னென்ன செய்கிறாங்க, எப்படி பண்ணுறாங்க, எப்படி வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருள் வந்து வருது, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். இந்த வாரம் ஃபுல்லாக நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம். அதாவது வாஷிங் மிஷின் எப்படி தயாரிக்கிறாங்க, அப்புறமாட்டு ஏசி எப்படி தயாரிக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் ஃபுல்லாக அந்த அந்த பிளான்ட்டை சுற்றி நம்ம நிறைய வீடியோ எடுத்துருக்குறோம். ஃபஸ்ட்டு நம்ம ரெஃப்ரிஜிரேட்டர் அதை பார்த்துடலாம்.
ஏங்க, திருப்பி வரக்குள்ள அவங்கள கேட்டால் சொல்லுவாங்க தானே டோட்டல் ஸ்கொயர் ஃபீட்ஸ் எவ்வளோன்ட்டு.
ஆ
ஸ்கொயர் ஃபீட்ஸு வா
கேம்பஸ் போகுது போகுது போயிட்டே இருக்கு. ஓடினான் ஓடினான் ஃபேக்டரி எல்லைக்கு ஓடிக்கொண்டே இருக்கிறான் மாதிரி.
ஓடிக்கொண்டே வீரன் தற்போது ஃபேக்ட்ரி மேனுஃபேக்சரிங் யூனிட்டை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். இன்னும் வளைச்சு வளைச்சு எடுக்கிறீங்களா? ஒன்று கொடுங்க, நான் எடுக்கிறேன். என்னத்த எதை காட்டுறதுன்னு தெரியலையே. இந்த பக்கம் பார்த்தா சோன மலை.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு வழியாக நம்ம பிளான்ட்டுக்கு வந்துட்டோம். அதாவது ரெஃப்ரிஜிரேட்டர் மேனுஃபேக்சரிங் யூனிட், அதாவது அந்த பிளான்ட்டுக்குள்ளாடி அதோட என்ட்ரன்ஸில் இருக்கிறோம். சரியா? அதில் நிறைய விஷயங்கள் அவங்க பேசிக்கிறாங்க. அதில் எனக்கு ஒரு விஷயம் பிடித்தமாக இருந்துச்சு. அதாவது ரெஃப்ரிஜிரேட்டர் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஆனால் பிராண்டு வந்து ஒரு மாடலில் உங்களுக்கு டிசைன் பண்ணி அனுப்பிடுவாங்க, அதை நம்ம கஸ்டமைஸ் பண்ண முடியாது. ஆனால் இவங்களை பொறுத்த மட்டும் இவங்களுடைய நிறைய ரெஃப்ரிஜிரேட்டரில் கஸ்டமைசேஷன் வந்து கொண்டு வராங்க. அதாவது உங்களுக்கு பிடித்தமான இமேஜஸை அதில் வந்து செட் பண்ணிக்கலாம், கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஸ்டிக்கர் மாதிரியெல்லாம் கிடையாது, மேக்னெட்டிக் டைப்பில். அதாவது உங்களுக்கு பிடித்தமாக இருந்துச்சுன்னா அதை வந்து ஒட்டிக்கலாம், பிடிக்கலையா அதை உடனே நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் அழகாக பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு எப்பப்போ போர் அடிக்குதோ அங்கே கஸ்டமைஸ் செஞ்சு பார்த்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு விஷயம் கொண்டு வராங்க. இனி நம்ம பிளான்ட்டுக்குள்ளாடி போயிடலாம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிளான்ட்டுக்குள்ளாடி வந்துட்டோம். பிகினிங் ஸ்டேஜில் இருக்கிறோம். அதாவது ரெஃப்ரிஜிரேட்டருடைய ஆரம்ப கட்ட நிலையில் இருக்கிறோம். இங்கே எல்லாமே மிஷின்ஸ் தான், எங்கே பார்த்தாலும் மிஷினாக தான் இருக்குது. ஒரு சில இடங்களில் மட்டும்தான் ஹியூமனை வந்து பார்க்க முடியுது. அதாவது மிஷினால் பண்ண முடியாத இடங்களில் மட்டும்தான் ஹியூமன்ஸை வந்து பயன்படுத்துகிறாங்க. இப்படி பண்ணுறனால என்ன அவங்களுக்கு நன்மை கிடைக்குதுன்னா, ப்ரொடக்ஷன் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து அங்கே ஒர்க்கு நடக்குது. ஒவ்வொரு மிஷினுக்கும் ஒவ்வொரு டாஸ்க் இருக்குது. அதாவது சில மிஷினுக்கு வந்து வளைக்கிறது, நொறுக்கிறது, உடைக்கிறது, அந்த மாதிரி. சில மிஷினுக்கு வந்து வடிவம் கொடுக்குறது, சில இதுக்கு ஜாயின் பண்ணுறது, இந்த மாதிரி ஒவ்வொரு மிஷினுக்கும் ஒவ்வொரு டியூட்டிஸ் வந்து இருக்குது. இப்போ ஆரம்ப நிலையில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதோட வெளிப்புற பாடி பார்ட்ஸ் எல்லாம் வந்து பண்ணுறாங்க. இது வந்து ரொம்ப அதிவேக ஸ்பீடில் நடக்கும். அதாவது இப்போ ப்ரொடக்ஷன் அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, ஒவ்வொரு பன்னெண்டு செகண்டுக்கும் ஒவ்வொரு ரெஃப்ரிஜிரேட்டர் வந்து வெளியே வருது. அதாவது பன்னெண்டு செகண்டாக யோசிச்சு பாருங்கள், ஒரு நிமிஷத்துக்கு அஞ்சு அஞ்சு ரெஃப்ரிஜிரேட்டர் வருது. ஒரு மணி நேரத்துக்கு முந்நூறு ரெஃப்ரிஜிரேட்டர் வெளியே உற்பத்தியாகி வருது. அதாவது இப்போ அவங்களுக்கு வரக்கூடிய ஆர்டர்ஸ் படி இப்படி வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க.
இப்போவே இப்படி பண்ணுறாங்கன்னா இன்னும் வந்து ஆர்டர்ஸ் அதிகமாக வந்துச்சுன்னா இன்னும் கம்மியான நேரத்தில் இன்னும் நிறைய உற்பத்தி வந்து பண்ணலாம் பண்ணலாம். இன்னும் ஒரு மூவாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணி இன்னும் பிளான்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே என்னால் கேள்விப்பட முடிஞ்சிச்சு. ஸோ அப்போது இது இதை விடவும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து அவங்க பண்ணுவாங்க. அப்போது இதுவே இப்படி இருக்குன்னா அப்போ அப்படியெல்லாம் வந்துச்சுன்னா யோசிச்சு பாருங்கள், அந்த அளவுக்கு உள்ளாடி இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ அதை உங்களுக்கும் காமிக்கிறது தான் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணியிருக்கிறோம். இதுதான் இப்படி தான் நடக்குது. இப்போது உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும் எதுக்கு வந்து அவங்க மிஷின்ஸை வந்து பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு. உற்பத்தி திறன் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது மிஷினோட. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வியக்கத்தக்க விஷயம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேமராவை ஆன் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணுறதுக்குள்ளாடியே அவங்க ஒரு ரெஃப்ரிஜரேட்டரை பண்ணி முடிச்சிட்டாங்க. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேலை செய்யுது. கண் இமைக்கிற நேரத்துக்குள்ளாடி, கண் அப்படின்னு சொல்ல முடியாது, பன்னெண்டு என்ன என்றதுக்குள்ளாடி ஒரு ரெஃப்ரிஜரேட்டரை பண்ணி அவங்க பேக்கிங் பண்ணி ரெடி பண்ணிடுறாங்க. நம்ம ஒரு ஃப்ரிட்ஜு வந்து ஒரு ஷோரூமில் போய் பார்த்து வாங்கி அதை வீட்டுக்கு கொண்டு வரதுக்குள்ளாடியே ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகிடுது. இப்படி சுடக்கு போடுறதுக்குள்ளாடி அவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. அவ்வளோ வேகமாக அங்கே மிஷின்ஸை வச்சு வேலை வாங்குறாங்க. தாறுமாறாக இருக்குது. இந்த அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேலை முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறமா அடுத்த யூனிட்டுக்கு நாங்கள் இப்போ தயாராகிட்டு இருக்கிறோம். அடுத்த வீடியோ கூடிய சீக்கிரமாக வரும், வெயிட் பண்ணிக்கோங்க.